Welcome to WAY 2 COOP. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தல் சீர்திருத்த குழுக்கள். இது வந்து ஒரு 9 குழு இருக்கு. அந்த 9 குழுவை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம், பல டைம் படிப்போம், ஓகேங்களா? அப்போ பல டைம் படிச்சாலுமே அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் வந்து நமக்கு தெரியாது. அதாவது கால வரிசைப்படி இந்த குழுக்கு அப்புறம் எந்த குழு அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஒரு ஷார்ட்கட் மாதிரி பார்க்கலாம். அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஃபோன் நம்பரை நீங்கள் மெமரி பண்ணணும், ஓகேங்களா? இந்த ஃபோன் நம்பர் 7490939899. அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னா பாலிக்ரோம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? விகட கவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விகட கவி இருக்கு இல்லைங்களா, இந்த விகட கவியை திருப்பி போட்டாலுமே, ஒவ்வொரு லெட்டரும் திருப்பி திருப்பி போட்டாலுமே விகட கவி தான் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ 9 குழு இருக்குல்ல, அந்த 9 குழுவோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இங்கிலீஷ்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ தார்முத் குழுனா டி, தினேஷ் கோஸ்வாமி குழு அப்படின்னா டி, ஓரா குழு அப்படின்னா we, Indrajit Gupta குழுனா ஐ, இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை அப்படின்னா ஐ. ஃபர்ஸ்ட் லெட்டர் இப்போ we Venkata Chellaiah அப்படின்னா வி வரும், ஓகேங்களா? அப்போ அதுக்கு வி, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை ஐ, வீரப்ப மொய்லி அதுக்கு வந்து வி, தங்கா குழுக்கு டி. இப்போ இது பார்த்தீங்கன்னா D D V I I V I V D, ஓகேங்களா? அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, டி வி ஐ, அதுக்கப்புறம் ஒரு வி, அதுக்கப்புறம் ஒரு ஐ, அதுக்கப்புறம் ஒரு வி, அதுக்கப்புறம் ஒரு டி. இதை திருப்பி போட்டாலுமே அதான் வரும், டிவிஐ விஐ விடின்னு தான் வரும். இதுக்கு மட்டும் ஸ்கொயர் போட்டுக்கோங்க, டிக்கு ஒரு ஸ்கொயர், ஐக்கு ஒரு ஸ்கொயர். ஏன்னா தார்முத் குழு டில ஆரம்பிக்குது, தினேஷ் கோஸ்வாமி குழு டில ஆரம்பிக்குது. அப்போ டி ஸ்கொயர், ரெண்டு வாட்டி டி எழுதணும்னு அர்த்தம். அடுத்தது ஒரு வி, ஓரா குழு, ஓகேங்களா? அடுத்தது ஐ ஸ்கொயர் போட்டுருங்கன்னா ஐ ஸ்கொயருக்கு வந்து இந்திரஜித் குப்தா குழு, அப்புறம் இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 2 ஐ, அதனால ஐ ஸ்கொயர் விஐடி. இது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? இதை மெமரி பண்ணணும், ஒரு ஃபோன் நம்பர் மெமரி பண்ணணும். அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த ஃபோன் நம்பர் எதுக்காக அப்படின்னா, இந்த 9 குழுவே 2000க்கு முன்னாடி, 2K 2000க்கு முன்னாடி, அதுக்கப்புறம் 2000க்கு அப்புறம் அப்படின்னு தான் பார்க்குறோம், ஓகேங்களா? இது 2Kக்கு முன்னாடி, இது 2Kக்கு அப்புறம், ஓகேங்களா? பார்க்கும்போது 1900 வரும், ஓகேங்களா? 1900 வரும். அந்த ஃபோன் நம்பர் எதுக்கு சொன்னா 7490939899 சொன்னல இந்த ஃபோன் நம்பர், ஓகேங்களா? இந்த நம்பர் இங்கே போட்டீங்கன்னா இயர் வைஸுமே நீங்கள் கரெக்டாக போட்டுடலாம், ஓகேங்களா? அந்த லெட்டர் மனப்பாடம் பண்ணணும், இது பண்ணணும். அடுத்தது 2000ல பார்க்கும்போது, 2000க்கு அப்புறம் பார்க்க போனால் 2002, 2004, 2007, 2010. இது என்ன அப்படின்னா 2002 நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு +2 +3 +3 அப்படி ஆட் ஆகும் இயர்ஸ். சப்போஸ் மறக்குது அப்படின்னா 2002 வருஷம் ஆட் பண்ணால் 2004, அதுக்கப்புறம் 3 வருஷம் ஆட் பண்ணால் 2007, அதுக்கப்புறம் 3 வருஷம் ஆட் பண்ணால் 2010. இப்போ நம்ம இயரும் ஆர்டராக மனப்பாடம் பண்ணியாச்சு, அந்த குழுவோட பேரும் ஆர்டராக மனப்பாடம் பண்ணியாச்சு, ஓகேங்களா? Thank you friends.